ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அது நல்ல உப்பா இல்லை கெமிக்கல் எதுவும் சேர்ந்துருக்காங்கிறது தெரியும். அதை பார்த்துட்டு அப்புறமா அந்த உப்பை யூஸ் பண்ணுங்கள். வாங்கிட்டு வந்த உடனே இந்த பாருங்கள், இப்படி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு சமையல் பண்ணுறதுக்கு உப்பு வாங்குதோம். உப்பில் வந்து இப்போ கலப்படம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது நமக்கு தெரிய மாட்டேங்குது பார்க்குறதுக்கு. அதை நம்ம தினமும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருளை என்ன வச்சு நம்ம சாப்பிட்டாலும் அதில் உப்பு போட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். உப்புல கெமிக்கல் சேர்ந்துருக்கு பார்த்துக்கிடுங்க. போட்டு நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்பு வம்பா போகாமல் அதை உப்பை வந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. அது நல்ல உப்பா இல்லை கெமிக்கல் எதுவும் சேர்ந்துருக்காங்கிறது தெரியும். அதை பார்த்துட்டு அப்புறமா அந்த உப்பை யூஸ் பண்ணுங்க. வாங்கிட்டு வந்த உடனே இந்த பாருங்க, இப்படி செய்யுங்க. நம்ம உப்பை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு அதை அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணுற பொருள் பார்த்துக்கிடுங்க. அது தினமும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல போய் நமக்கு விதமான நோய்களை அது உருவாக்கும். பாருங்க, வாங்கிட்டு வந்தோடனே உருளைக்கிழங்கு இப்படி ஒன்று எடுத்து வெட்டிக்கிடுங்க. ஒரு உருளைக்கிழங்கு வீட்டில் இருக்க கிழங்க இப்படி சின்னதுனால பெருசுனால ஒரு துண்டு இப்படி வெட்டிக்கிடுங்க. அந்த உருளைக்கிழங்குல வாங்கிட்டு வந்திருக்க உப்பை லேசாக அள்ளி இப்படியே தூத்தி பாருங்க, நல்லா இப்படி தூத்திட்டு இப்படியே நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. இப்படி தேய்ச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி இருக்கட்டும். அந்த உப்பு அதில் போய் ஊறட்டும். ரெண்டு செகண்ட் ஆகிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் இப்படி ஒரு துண்டு வெட்டி அது மேலே அப்படியே புழிஞ்சு பாருங்க. எலுமிச்சம்பழத்தை அப்படியே அதில் புளிங்க, பார்த்தீங்களா? இதை புழிஞ்சு இப்படியே சாறு விட்டுருங்க. விட்டுட்டு இப்படி ஃபுல்லாக அப்படியே தடவி இப்படி வச்சுருங்க. இப்படி இதில் வச்சு பாருங்க. இது ஒரு அரை ஒரு பத்து பதினஞ்சு செகண்டில் கெமிக்கல் எதுவும் உப்பில் சேர்ந்துருந்துச்சுன்னா இந்த இது வந்து கலர் அப்படியே மாறிடும் பார்த்துக்கிடுங்க. நல்ல உப்பாக இருந்துச்சாக்கும் இந்த கலருக்கு நம்ம தேய்ச்சது அப்படியே தான் இருக்கும். இப்படி கொஞ்ச நேரம் இதை வச்சு பார்க்கலாம். உப்பு போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதை அப்படியே புழிஞ்சு பாருங்கள். நம்ம அப்படி எதையாவது வாங்கி நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டோமாக்கும் நம்ம உடம்பு தான் வீணாக ஆயிரும். அதனால் உப்பு வாங்கிட்டு வந்தோடனே வீட்டில் ஒரு உருளைக்கிழங்கு கிடக்கும் எப்போவுமே. அந்த உருளைக்கிழங்கு எடுத்து வெட்டி அழகாக அப்படி பார்த்துருங்க. பார்த்த உடனே நல்லா தெரிஞ்சிடும். பார்த்தீங்களா? இது பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு வலிசா ஒன்றுமே கலரே மாறலை. இது வந்து நல்ல உப்பு தான். இப்படி நம்ம சாப்பிட்ற பொருளாக இருக்கிறதுனால தினமும் நம்ம அன்றாடம் இது சாப்பிடக்கூடியது. நம்ம உடம்பு வீணாகக்கூடாது. இதை நீங்கள் பார்த்து கண்டிப்பாக இதை இப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணுங்கள். உப்பு வந்து பார்த்து வாங்குங்க. ஒன்றுமே கலர் மாறலை. அப்போ இது நல்ல உப்பு தான். நீங்கள் இப்படி வாங்கிட்டு வந்தோடனே உருளைக்கிழங்குல இப்படி தேய்ச்சி வச்சு இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுங்கள். என்ன நம்ம அன்றாடம் தினமும் சாப்பிடக்கூடிய பொருள், அடிக்கடி சாப்பிடக்கூடிய பொருள். மூணு நேரமும் நம்ம என்ன சாப்பிட்டாலுமே அதை உப்பு போட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். அதனால் கண்டிப்பாக இப்படி பார்த்து பண்ணுங்கள். இல்லைன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப அது கேடாயிரும். என்ன நோயிலனாலும் கொண்டு வைக்கும் பார்த்துக்கிடுங்க. பார்த்து கவனமாக செய்யுங்க. அம்மா சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.